கல்யாணம் பண்ணங்காட்டிக்கும் அந்த மாப்பிள்ளை சொல்லுவார், என்னைய நீ கட்டிக்க, உன்னைய நான் நல்லா வச்சுக்கிருவேன், உன்னைய மகாராணி மாதிரி பார்த்துக்குவேன், உன்னைய நல்லா வச்சுக்குவேன், என்னைய கட்டிக்கேன்னு சொல்லுவார். நம்மளை கட்டிட்டு போய் ஒரு ஆறு மாதம் நல்லா வச்சுருப்பாங்க. அப்புறம் அவர்களுடைய குணத்தை காட்டிடுவாங்க. அப்போ நம்ம தான் காலத்துக்கும் கண்ணீரை சிந்தி அவர் கூட வாழணும். அதுக்கு இந்த ஒப்பாரி. இன்னைக்கு சீதைக்கு மாப்பிள்ளை சீதைக்கு மாப்பிள்ளை என்ன பெத்தப்பா இந்த சீமையிலே இல்லை என்ன. அப்பா நாங்கள் செடியிலே இருக்கும் செந்நாகங்களே சன்மாதிச்சான். அப்பா இந்த சென்னாகஞ்சிறுறதும் சென்னாகஞ்சிறுறதும் நஞ்சிதே புலம்புறதும் இன்னும் பெத்தப்பா உங்க சிந்தையுமே என்னலேயே. பானைக்கும் மாதாளிக்கும் மாப்பலே மாதாளிக்கும் மாப்பலே இந்த நாட்டிலே இல்லை என்ன. எங்களை மாலையிலே இருக்கும் மாலை நாகன்களே சன்மாதிச்சான். அப்பா இந்த மலை நாகஞ்சிறுறதும் மலை நாகஞ்சிறுறதும் நம் மத புலம்புறதும் உங்க மனசுல என்னலேயே. அப்பானைக்கும் மலர மலரு வெண்ணு மலர மலரு வெண்ணு மஞ்ச வச்சு கொஞ்சி பெண்ணு மன்னனோட வலு வெண்ணு என்ன பெத்தப்பா நீங்க மனதாலா எண்ணிருந்த. அப்பா நாங்க மலர மலர்ந்தனப்பா மஞ்ச வச்சு கொஞ்சிரப்பா நீங்க வெத்த மக மன்னனோட வளலப்பா. இன்னைக்கு பூவா மலரு வெண்ணு பூவா மலரு வெண்ணு புள்ள வச்சு கொஞ்சி வெண்ணு புண்ணியருட வலு வெண்ணு என்ன பெத்தாப்பா நீங்க புண்ணியரா எண்ணிருந்த. அப்பா நான் பூவா மலர்ந்தேனப்பா புள்ள வச்சு கொஞ்சிரப்பா புண்ணியருட வளலையே.
அப்பா நான் இன்னைக்கு நம்ம சொந்தக்கார வந்து பொண்ணு கேட்பாங்க. அப்போ நம்ம அப்பா சொல்லுவார், ஆத்தி என் மச்சின பொண்டாட்டி பொல்லாத ஆள், அது சண்டை போடும், என் மக அதுலேருந்து வாழ முடியாது, என்கிட்ட அந்நியத்தில் தான் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம அப்பா சொல்லுவார். நம்ம அம்மா சொல்லும், ஆமாம் எங்கள் அண்ணன் பொண்டாட்டி பொல்லாதவ வச்சுக்க மாட்டா, என் பிள்ளைய நான் வெளியில் தான் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம அம்மா சொல்லுவாங்க. வெளியில் போனால் இந்த இம்சையோட அங்கே இருக்கிற இம்சை கூட இருக்கும். அதை வந்து நம்ம அப்பா வீட்டில் சொல்ல மாட்டாமல் நம்ம வாழ்கிறோம். வெளியில் சொல்லாமல் நம்ம அப்பா வீட்லேயும் சொல்ல மாட்டாமல் நம்ம அப்பா அம்மா நினப்பாங்க, நம்ம மகளுக்கு இவ்வளோ ஒரு இம்சையா, ஒரு பொண்ணை பெற்றோம் இவ்வளோ இம்சையா அப்படின்னு நம்ம அப்பா அம்மா நினப்பாங்க. அதுக்கு நம்ம சொல்ல மாட்டாமல் வாழ்கிறோம். அதுக்கு இந்த ஒப்பாரி. இன்னைக்கு சின்ன சீவந்தி பூ சின்ன சீவந்தி பூ என்ன பெத்தாப்பா நம்ம வாச தெருவ சொந்த மல்லியப்பூ. அப்பா நம்ம தெருவில் பங்குடுத்தா திட்ட பொறுக்க மாட்டோம், செதி சொன்னா தாங்க மாட்டோம். அப்பா அன்னைக்கு நம்ம தெருவை விட்டு போனோமின்னு தெருவை விட்டு போனோமின்னு என்ன பெத்தாப்பா திட்ட பொறுக்கிறப்பா, நீ பெத்த மக நான் செதி சொன்னா தாங்குறப்பா. இன்னைக்கு வண்ணாச்சி வந்தி பூ வண்ணாச்சி வந்தி பூ என்ன பெத்தாப்பா நீ பெத்த மக நான் வளவ சொந்த மல்லியப்பூ. அப்பா நம்ம வளவுலைய பங்குடுத்தா வைய பொறுக்க மாட்டேன், வார்த்தை சொன்னா தங்க மாட்டேன். அப்பா அன்னைக்கு வளவே விட்டு போனோமின்னு வளவே விட்டு போனோமின்னு நீங்கள் வெத்த மகனம் வைய பொறுக்கிறப்பா வைய பொறுக்கிறப்பா வார்த்தை சொன்னா தங்குறப்பா.